வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் குளோரியானி. அதாவது நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் நம்ம பார்க்கும்போது கொலை நடுங்க வைக்கிறதோ இல்லையோ, ஆனால் நமக்கு வந்து திடீர்னு ஒரு நினப்பு தோணுது, நாம் ஏதாவது காலச்சக்கரத்தில் மாட்டி பின்னோக்கி போய் ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சியில் மாட்டிக்கிட்டோமா, இல்லை ஹிட்லரோட ஆவிதான் இங்குள்ள திமுக தலைவர்கள் உடம்புல போய் புகுந்து நடனம் ஆடுதா, இல்லை ஹிட்லராகவே மறுபிறவி, ஹிட்லர் மறுபிறவி எடுத்து தான் ஐயா ஸ்டாலின் உருவத்தில் நடமாடுறாரா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு தோணல் தோணாம இல்லை. இப்போ வேற ஜெர்மனி போயிருக்காரு, நல்ல பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய கடந்த கால பிறவிய, அதாவது என்ன சொல்லுவாங்க, முன் பிறவியை வந்து ஒருக்கா பார்த்துட்டு வந்துடலான்னு தான் ஜெர்மனிக்கு போயிருக்காரான்னு தெரியலை. ஜெர்மனியின் சொந்தக்காரர் தான் ஹிட்லர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நான் சொன்னது உண்மையா இருக்குமோ என்னவோ தெரில. நான் எதேச்சையாக தான் இந்த ஒப்புமையை சொன்னேன். இப்பதான் எனக்கே ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது, ஆகா ஹிட்லர் இருந்த இடத்துக்குள்ள நம்ம ஹிட்லர் போயிருக்காரு, தமிழ்நாட்டு ஹிட்லர், அப்போ ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கதான் செய்யும் போலான்னு எனக்கே இப்பதான் தோணுது. இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சி யாராலையும் நடத்த முடியாதுங்க. Stalin is more dangerous than கருணாநிதின்னு சொல்லும் போது நான் எல்லாம் வாய் விட்டு குபீர்னு சிரிச்சேன். இந்த பிள்ளை பூச்சியா, இந்த பால்வடியும் முகமா, இது என்ன பண்ணிட போகுது, கடந்த கால தவறுகள்ல இருந்து நாங்க பாடம் கற்றிருக்கோம், எங்க அப்பா ஆட்சியில செஞ்ச தவறுகளை என் ஆட்சியில நான் செய்ய மாட்டேன்னு பேட்டி பேட்டியா கொடுத்து தள்ளினாரு அதிமுக ஆட்சி காலத்துல. அந்த பசப்பு மொழிகள் நாடகத்தனம் அதுதான். அப்ப கூட அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்துக்கிட்டு இவர் கொஞ்சம் சைலண்டா அப்படி இருந்தாரு, மேயரா ஆயரா எல்லாம் சைலண்டா இருந்து காய் நகர்த்தராச்சே, இவருக்குள்ள ஒரு பெரிய வில்லத்தனம் இருக்கும், தூங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே தெரியல. அதனாலதான் அந்த வாக்கியத்தை கேட்கும்போது குபீர்னு சிரிக்கவும் தோணுச்சு. ஆனா இப்போ உண்மையிலே சொல்றாங்க, அவர் மோர் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி இல்ல ஹிட்லர்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு. என்னைக்கு விவசாயிகள் மீது, தன்னுடைய உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டாரோ அன்னைக்கே இவருடைய பால் வடியும் முகம், நல்லவர் வேடம், இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் தவிடுபடியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த செயல்பாடுகள் உச்ச கட்டத்தை நோக்கி போகும்போது உண்மையில அவர் ரொம்ப ஆபத்தான ஒரு கொடுங்கோல் ஆட்சி மன்னர் தான். அதே நேரத்துல இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம வந்து களி முத்தி போய் ஒரு கொடுங்கோலன் கையில மாட்டிக்கிட்டோமோன்னு இருக்கு. எல்லாருக்கும் நான் இவ்வளோ பில்டப் கொடுக்கும்போதே தெரியும், எல்லாரும் குமுறிட்டே இருப்பீங்க. நேத்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்த அந்த விஷயம்தான் தெளிவா காணொலியில இருக்குது. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள் சாதாரணமா இறங்குறாங்க. அவர் ஏதோ ஒரு அலுவல் விஷயமா டிஜிபி அலுவலகத்துக்கு வாராரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 4 பேர் வந்து கையில கம்போடெல்லாம் வரதா நல்லாவே பார்க்க முடியுது. அவரை தான் முதல்ல அடிக்கிறாங்க. அவர் வந்து ஃபர்ஸ்ட் நிலகுலைகிறாரு, அது நல்லாவே தெரியுது. ஏன்னா எதிர்பார்க்கல. எல்லாருக்குமே எவ்வளோ பெரிய கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினவங்களா இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய பலசாலியா இருந்தாலும் சரிதான், திடீர் தாக்குதல், எதிர்பாரா தாக்குதல்னா என்ன நடக்குதுன்னு கிரகிக்க முடியாமலே என்ன செஞ்சிருவாங்கன்னா தடுமாறுவாங்க. அது மாதிரி அவரும் தடுமாறுறாரு. அப்புறம் சுதாரிக்கிறாரு. அட பாவி பயக்கலா அவர் சொல்றாரு, அதுல இருந்த 2-3 பேரும் நான் வளர்த்து விட்டவங்க, என்னால உதவி பெற்றவங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சவங்கிறாரு. அவருக்கு புரிஞ்சு போச்சு, விசிகாவோட அடியாட்கள் இது, அந்த பொறுக்கிகளோட எச்சைகள் தான் வந்திருக்கு அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சு போச்சு. புரிஞ்சு போகவும் எதிர்த்தாக்குதல் நடத்துறாரு. சட்டம் தெளிவா சொல்லுது, ஒரு மனிதன் தனக்கு உயிருக்கு ஆபத்து வரும்போது, பிறரால் இல்லை இன்னொரு மனிதனால் இன்னொரு உயிரால் ஆபத்து வரும்போது, குறிப்பா மனிதனாலே ஆபத்து வந்தால் கூட தன் உயிரை காப்பதற்காக என்ன ஆயுதத்தை என்ன வேணாலும் பண்ணலாம், திருப்பி தாக்குதல் நடத்தலாம். அதுல அவருக்கு உயிரே போச்சுனாலும் அது வந்து எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா தான் உயிர் தான் காப்பாற்றப்படணுங்கும் போது அவன் எந்த எல்லைக்கும் போகலாம், போக வேண்டியதா இருக்கும். அது சட்டப்படி குற்றமாகாது. போகலாம்னு வாய்ப்பு கொடுக்கல. அதே நேரத்துல தன் உயிரை காப்பாத்துறதுக்காக அவன் அந்த எல்லைக்கு போய் உயிர் பறி போனாலும் அது குற்றமாகாது. இங்க அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதே முக்கியமான பிரதானமான நோக்கமாகும் அப்படிங்கிறது சட்டம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். காணொலியில அவ்வளவு தெளிவா இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா காலையில இருந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் ஏதோ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பயங்கரமா அடி வாங்குற மாதிரியும், அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட ஓடுன மாதிரியும், பின்னங்கால் என்ன பிடரியில் அடிக்க முதுகு காட்டி ஓடுன மாதிரியும் ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி விசிகா வந்து பெரிய என்ன சொல்றது நல்ல போர் வீரர்கள் வந்து நல்லவர்கள் புனிதர்கள் வந்து ஏதோ இவரை வந்து துரத்தி துரத்தி ஏதோ அடிச்ச மாதிரி, இவர் என்னவோ பெரிய குற்றம் பண்ண மாதிரியும், அப்புறம் இவர் பயந்துட்டு ஓடின மாதிரியும் பயங்கரமா தம்ப்நெயில் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பத்திரிகை ஊடகங்கள்ல எல்லாம் தெளிவாவே காணொலி வந்துச்சு. ஏற்கனவே நான் விவரிச்ச மாதிரி தான் இவர் எதிர்த்தாக்குதல் தன் உயிருக்காக தான் தாக்கப்பட போறோம், தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட உடனே அவர் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தி ஓட ஓட விரட்டுறாரு. விசிகா ஓசிகான்ட்டு ஓடி போச்சுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இதுல என்ன ஒரு கோபமான ஒரு விஷயம்னா, இத பொதுமக்கள் வேடிக்கை பார்க்குறாங்க. அது எப்பவுமே பொதுமக்கள் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அடுத்து ஒரு சிலர் வந்து காணொலி எடுக்கிறாங்க. அதுக்கடையில எப்படியோ சில ஊடகங்களும் வந்துடுச்சு. அதுல காவலருங்க, இந்த காவலர்களை பார்த்தா நமக்கு மரியாதை சுத்தமா வராது. அவர்கள் நம்முடைய நண்பர்கள், இவங்கெல்லாம் நம்மளை காப்பாத்திடுவாங்கங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா கண்ணு முன்னாடி ஒரு கட்சி தலைவர், அவர் வந்து சாதாரண கட்சியோ பெரிய கட்சியோ இல்ல நொல்ல கட்சியோ நொறுங்கி போன கட்சியோ ஏதோ ஒரு கட்சி, எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு முகத்தை கொண்ட ஒரு கட்சியின் தலைவர். அப்போ அந்த கட்சியோட தலைவரை சாமானியர்கள் ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டாலுமே அடிக்கிறவரை காவல்துறை பார்த்தா உடனே கைது பண்ணி அள்ளி எடுத்துட்டு போகணும். அதுதான் முறை, அதுதான் காவலருடைய வேலை. காவலர், காவல் காப்போன், காவலன்னாலே நம்மளை காப்பவன் அர்த்தம். அப்போ ஒரு உயிரை காப்பாத்தணும், இங்க ஒரு தாக்குதல் நடக்குதுன்னா தாக்குதல் செய்பவனை கைது பண்ணி கூட்டிட்டு போகணும். இதுதான் காவலர்களோட வேலை. ஆனா இங்க இவர் ஒரு சாதாரண மனிதனும் இல்லை, எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் அப்படிங்கும்போது அவரை காப்பாத்துறதுக்குள்ள முயற்சியும் எடுக்கல. இந்த ரவுடிங்களை, இந்த விசிக ரவுடிகளை கைது பண்ணி ஜீப்ல அள்ளி போட்டுரும் போகல. அந்த ரவுடிகளுக்கு இந்த காவலரை பார்த்தா பயமே வரல. ஏற்கனவே சொல்லி வச்சு செஞ்ச மாதிரி இருக்கு. ஆமா இவர் வருவாரு, ஒருவேளை காவல்துறையிலேயே தகவல் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல, வருவாரு, நேரம் பார்த்து ரெண்டு அடி போடுங்க, செருப்பை வீசுங்க, ஒரு சின்ன ரணங்களாம் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு காவலர்களே ஐடியா கொடுத்தாங்களான்னு கூட தெரியல. ஏன்னா அதை பார்த்தா நல்லாவே தெரியுது, கொஞ்சம் கூட தாக்குதல் நடத்த வரக்கூடிய அந்த அடியாட்களுக்கு, அந்த பொறுக்கிகளுக்கு அந்த காவலரை பார்த்து பயமே இல்லை, கையையும் வாங்கிட்டு கம்பியும் வாங்கிட்டு வராங்க. திருப்பி இவர் திருப்பி அடிக்கிறாரு. தடுக்கிற மாதிரி பாவலா பண்றாங்க, அது கூட உண்மையா தடுக்கல, தடுக்கிற மாதிரி பாவலா பண்றாங்களே ஒழிய அந்த குற்றவாளிகளை, அந்த பொறுக்கிகளை, ரவுடிகளை கைது பண்ணி கூட்டிட்டு போய் வழக்கு போட்டு உள்ள தள்ளல, சிறையில தள்ளல. அதாவது சட்டம் அனைவருக்கும் சமமானது இல்ல, அது ஆளுங்கட்சியின் தரப்பினருக்கும் அந்த ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிப்பவர்களுக்கும் தான் சட்டம் வந்து ஒத்து போகும் அப்படிங்கிறத பல தடவை நம்ம பார்த்திருக்கோம். நேரத்தை இன்னொரு முறை கூட சேர்த்து பார்த்திருக்கோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் பாத்தீங்கன்னா அவரு வந்து பேட்டியை கொடுத்துட்டு போயிட்டாரு, தைரியமா ஓட ஓட விரட்டி தள்ளிட்டாரு, எல்லாம் முகம் குப்புற ஓடி போச்சு. இதுல வந்து இனிமே எங்க நம்ம மேல வந்து வழக்கு பாஞ்சிருமோன்ட்டு இவங்களே கையை கீச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. அவர் ஏதோ கையில வந்து சின்னதா ஏதோ ஒரு கத்தியோ பிளேடோ வச்சு வெட்டின மாதிரி சொல்றாங்க. அப்படி வெட்டியிருந்தா கூட அவரு கொடுத்த அந்த ஆக்ஷன், அதாவது நடவடிக்கையில பார்க்கும்போது லேசா கீறி இருக்கணும். ஆனா ஒரு புகைப்படத்துல பாக்குறேன், அப்படியே அரிவாள் எடுத்து வெட்டின மாதிரி பிளந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவங்களே கீறிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில படுத்திருப்பாங்க. இது இப்படிதான் சொல்லுவாங்க. நமக்கு இப்ப எனக்கே ஒரு சம்பவங்கள் உண்டு, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, என்ன வந்து மிரட்டுறாங்க கொல்றாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நமக்கே என்ன ஐடியா தருவாங்கன்னா, மிரட்டுறாங்க, வாயால ஆக்ஷன், அதாவது மிரட்டுற மாதிரி பேசுறாங்க, இல்ல அடிக்க வர்ற மாதிரி பாயிறாங்கன்னுலாம் சொன்னா கேஸ் ஜெயிக்காது, நீங்க வேற மாதிரி கொடுங்க, இன்னும் ஸ்ட்ராங்கா கொடுங்க, அடிச்சிட்டாங்கன்னு கொடுங்க, சேலையை கிழிச்சிட்டாங்கன்னு கொடுங்கன்னுலாம் எனக்கு ஐடியா தந்திருக்காங்க. ஒரு சிலர் நல்லவங்க வந்து அது தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க, வழிமொழிஞ்சிருக்காங்க. நான் வந்து இதை எப்பவுமே அப்படி பொய்யா சொல்ல மாட்டேன் நான் சொல்லும்போது அதை ஆமோதிச்சிருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி சொல்லுங்க அப்ப எஃபெக்டா இருக்கும்னு. நம்ம அப்படி சொல்ல போறது இல்ல. அது மாதிரி இது இப்படி ஐடியா கொடுக்கறது, லேசா கிழிச்சுக்கிட்டா ஒண்ணுக்கு ஒண்ணு நகத்தை வச்சு பிராண்டிக்கிட்டாலோ உடனே பெருசா காயம் பட்டுக்கிட்ட மாதிரி இப்போ வந்து இவங்க தாக்க போனாங்கிறது மாறி ஏதோ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி ஆபீஸ்ல நின்னா ஏதோ பெரிய விசிக அலுவலர்களை தாக்குற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து போய் படுத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து ராத்திரி 10 மணிக்கு அவரை போய் கைது பண்ணுகிறது இந்த தைரியமான காவல்துறை. ஏன் அவர் அதுக்கு முன்னாடியே கைது பண்ணியிருக்க வேண்டியதானே? இல்ல ஒருவேளை கருணாநிதி அவர்கள் ஐயோ அம்மா கொல்றாங்க அப்படின்னு கூப்பாடு போடுற மாதிரி இவரும் 10 மணிக்கு கூப்பாடு போடுவாரு, நம்ம கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணி புலங்காகி தான் அடையலாம்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஏற்கனவே மானத்தமிழர் வம்சம், கூடவே சேர்ந்த அண்ணன் சீமானோட இப்போ ஒரு பக்கபலமா சேர்ந்திருக்காரு. எல்லா தைரியமும் இணையும் போது கதற வேண்டிய அவசியமோ கூனி குறுக வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன்னா அவர் இந்த சம்பவத்தை கையில எடுக்கல. அப்போ அவர் தைரியமா நான் போறேன்னு போறாரு. போற வழியில அவருக்கு ஏற்கனவே சுகர் பிபி எல்லாம் இருந்தனால நெஞ்சு வலியில இப்போ ஐசியூல அட்மிட் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கேள்வினா, இது வந்து விசிக அடியாட்கள் பொறிக்கலால் நடத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. எல்லாருமே அறிக்கை விடுறாங்க, திமுகவையும் இந்த விசிகாவையும் தவிர மீதி எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா இது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்றாங்க. கட்சி பேதமின்றி அந்த எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு பேதமும் இல்லாம நடுநிலையாளர்கள் கூட இது தவறு, இது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு மோசமான அலங்கோல ஆட்சியோட எடுத்துக்காட்டாதான் இதுவும் இருக்கு அப்படின்னு இது பண்றாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லப்படுது, இது திருமாவளவன் அவர்கள் தூண்டுதல்ல நடக்கப்பட்டதுதான், இவரு திட்டம் போட்டுதான் இப்படி ஆள் அனுப்பியிருக்காரு அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் திட்டம் போட்டு கொடுத்தாரா, இல்ல அவரு சமைக்க கொடுத்தாரா, அவர் கண்ணசைவில நடைபெற்றதா, இவங்களா வந்து வாலண்டியரா ரவுடித்தனம் பண்ணாங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா அந்த தலைவனை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. எங்கேயாவது அவர் இது வரைக்கும் இதுல என் பேர் அடிபடுது, நான் தான் தூண்டி விட்டேன்னு சொல்றாங்க, நான் தான் அடியாட்களை அனுப்புறேன்னு சொல்றாங்க, நான் கிடையாது, நான் வந்து இதை செய்யவே இல்லை, யாரோ என்னுடைய தொண்டர்கள் செஞ்ச சில பேர் செஞ்சதுக்காக வந்து நான் பழியேற்க முடியாது, கண்டிப்பாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய என் கட்சி தொண்டனே ஆனாலும் அவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? மீடியா ஊடகத்திலேயோ இல்ல அறிக்கையோ சொல்லியிருக்காரா? இல்ல. அப்போ அவர் மௌனமா இருக்கிறத பார்த்தா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லலாமா? இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்ல இருந்து எல்லாருமே, நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லா கட்சிகளும் எல்லா சமூக ஊடகத்திலும் இது திருமாவளவன் அவர்களுடைய தூண்டுதல் பேர்ல, அவர் கொடுத்த அசைன்மெண்ட் பேர்ல தான் இது நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இவர் மௌனம் காக்குறதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஆமா, அப்போ இதை திருமாவளவன் அண்ணன் தான் செய்ய சொல்லியிருக்காரா? அண்ணன்லாம் இனிமே இவரை சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை, திருமாவளவன் அவர்கள் தான் செய்ய சொல்லியிருக்காரா அப்படிங்கிற ஒரு ஐயம் இல்லை, அப்படிதான் நமக்கு நம்ப தோணுது. அதுக்கு பதிலா என்ன வந்து பன்னி அரசு ஒரு பெரிய ட்விட்டர்ல டுட்டி இருக்காப்புல. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பவும் வந்து நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்கிறதோ இல்ல இதுல வந்து எங்க கட்சி தலைவரை நீங்க உள்ள இழுக்காதீங்க, 4 பேர் செஞ்சாங்கன்னா அந்த 4 பேருக்கு என்ன நடவடிக்கை, அந்த 4 பேர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு போங்க, யாரா இருந்தாலும் கருத்தை கருத்தா தான் எதிர்கொள்ளணும், இவரை வந்து இப்படி கொல்ல முயற்சி எடுத்ததோ இல்ல தாக்குதல் நடத்தியது வந்து தவறுதான் அப்படின்னு சொல்ல மனசு வரல இந்த நல்லவங்களுக்கு, இந்த புனிதமானவர்களுக்கு. அப்பவும் அவர் ஒண்ணு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை அவரை திட்டியிருக்கணும், இல்லைன்னா தங்களுடைய தொண்டர்கள் செஞ்ச தவறுன்னு சொல்லியிருக்கோம். ரெண்டையும் சொல்லாம இப்பவும் அண்ணன் சீமான் அவர்களை தான் பாஞ்சி பாஞ்சி பிராண்டுது இந்த சிறுத்தை. அதாவது அதுல சொல்லியிருக்கத பாத்தீங்கன்னா, எதுக்கு வந்து யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பொறுக்கிகளுக்கு பொறுக்கிகள் தானே சப்போர்ட் பண்றாங்க. ஆமா, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை தாக்க வந்தவங்க மனித புனிதர்கள், தேவ தூதர்கள். அதனால அவங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து தாக்க வந்தது வந்து ரவுடித்தனம் கிடையாது, அது வந்து அடியாள்தனம் கிடையாது, அது வந்து முள்ள மாதிரித்தனம் கிடையாது. ஆனா தாக்குதலை எதிர்த்தாக்குதல் நடத்தி தன்னை காப்பாற்ற முனைந்தவர் ரவுடியாமா. அடுத்தது பாத்தீங்கன்னா தேவையே இல்லாம இது அண்ணன் சீமான் அவர்களுடைய இதுல வந்து அவர் ஒரு கோபத்துல சொன்னது, ஆமா நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து எல்லாரையும் போல இப்படியா பண்ணிட்டேன், ஏதோ ஒண்ணு தானே அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு ஒரு நடிகையை வச்சு அந்த கோபத்துல சொன்னதை வந்து அந்த வார்த்தையை எடுத்து போட்டு சம்பந்தமே இல்லாம நாங்களும் கேட்போம். இப்ப கவிதாங்கிற ஒரு பெண் வந்து இப்ப ஊடகத்துல வந்து ஏற்கனவே பேசியிருக்காங்க, இன்னைக்கே நாளைக்கே வந்து அவங்க பேசுவாங்க. பேசுனா உங்க திருமாவளவன் அண்ணன் எங்க கொண்டு முகத்தை போய் வைப்பாரு? இப்ப நாங்க கேக்குறோம், இப்போ கவிதா அவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்ததா சொல்லப்படுது. திருமாவளவன் அண்ணன் தான் அவங்களுடைய வாழ்க்கை, கவிதா என்ற பெண்மணியோட வாழ்க்கையை கெடுத்ததா சொல்லப்படுது. அப்போ உங்க வன்னியரசோட தலைவனை நாங்க வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லிடலாமா? சொல்லிடுவோமா? தீர்ப்பை கொடுத்துடலாமா? நீங்க அதுவும் இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து உடனடியா 10 மணிக்கு கைது பண்றதுல கூட ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒவ்வொரு பேட்டியிலையும் 2-3 ஊடகத்துல சொல்லும் போது, நான் இனிமே திருமாவளவன் அவருடைய எல்லா வித தப்பையும் தவறையும் குற்றத்தையும் வெளி உலகத்துக்கு ஆதாரப்பூர்வமா நிரூபிப்பேன். நாம ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசக்கூடாது, ஒருவரோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை பத்தி இதுல நம்ம பேசக்கூடாது. ஒருவர் வந்து கோடி கோடியா எப்படி சம்பாதிச்சாரு, எப்படி பொட்டி பரிமாறப்பட்டதுங்கிறதெல்லாம் நம்ம பேச வேண்டாம், நமக்கு தேவையில்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இனிமே சொல்லுவேன், கவிதாவோட இவருக்கு என்ன உறவு, என்ன தொடர்பு அப்படிங்கிறத நான் வந்து ஆதாரப்பூர்வமா நிரூபிப்பேன். இவர் எப்படியெல்லாம் பொட்டி வாங்கிட்டு என்னென்ன சில்மிஷங்கள் பண்ணாரு அப்படிங்கிறதையும் சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே திருமாவளவன் அவர்களுக்கு அல்லு விட்டுடுச்சுன்னு நினைக்கேன். உடனேயே நம்ம ஜெர்மனியின் மறுபிறவி ஹிட்லர் இருக்காரு, ஜெர்மனி அதாவது தன்னுடைய ஆவி எங்கிருந்து வந்ததோ அந்த ஆவி வாழ்ந்த இடத்த பார்க்க வந்துட்டு சுற்றுப்பயணத்தெல்லாம் முடித்து அப்படி இன்ப சுற்றுலா முடித்து வந்திருக்க ஸ்டாலின் ஐயா கிட்ட போய் விழுந்து, ஐயையோ எப்படியாவது ஏர்போர்ட் மூர்த்தி அவரை தூக்குங்க, அவரு ஏதோ ஆதாரம் எல்லாம் என்னை பத்தி வச்சிருக்காராம், அதையும் வந்து வாங்கி எரேஸ் பண்ணிருங்கன்னு கதர்னாரா என்னன்னு தெரியாது. அதனால்தான் இந்த வேக நடவடிக்கையாக ராத்திரி போய் ரொம்ப அதிவேக நடவடிக்கையா ராத்திரி கைது பண்றது. தைரியசாலிகளாச்ச காவலர்கள் தான் அப்படிதான் அவங்க வந்து கைது பண்ணுவாங்க. கைது பண்ணதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்போ நீங்க வந்து இன்னொரு தலைவன், இன்னொரு கட்சியின் தலைவனை வந்து சம்பவத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு தலைவனை அதுல இழுத்து போட்டு பேசி என்னைக்கோ முடிஞ்சு போன காரியங்களை இன்னும் இழுத்து இழுத்து பேசுவீங்கன்னா இனிமே நாம் தமிழர் கட்சியும் ஒதுங்கி நிக்காது. கண்டிப்பா கவிதா என்பவர் யார், அவருக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன உறவு, அவரை வந்து இவர் ஏமாற்றிட்டாராமே அப்படிங்கிறதெல்லாம் பெருசா பேச வேண்டியது வரும். அதாவது உங்க பல்ல குத்திக்கிட்டு நீங்களே அதை வந்து மோந்து மோந்து பார்த்துருக்க கூடாது, மல்லாந்து படுத்துக்கிட்டு எச்சி துப்பிட்டு இருக்க கூடாது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில கடந்து போன சம்பவங்களையும் நீங்க உல்லாசமா இருந்துட்டு விட்டுட்டு போன சம்பவங்கள் ஏதோ ஒண்ணு விட்டு தொலைச்சதையும் எல்லாத்தையும் பத்தி நீங்க பேசுவீங்கன்னா எல்லாம் நீங்க யாரும் மனித புனிதர்கள் கிடையாது, நீங்க யாரும் வந்து தேவதூதர்களும் கிடையாது, நீங்க அப்படியே இறைவனின் மறுபிறவிகளும் கிடையாது. உங்க பின்னாடியும் வண்டி வண்டியா இருக்கு, உங்க பின்னாடியும் வண்டி வண்டியா உல்லாசம், சொகுசு, பெண் பித்துகள், பெண் விஷயங்கள் குறித்த எல்லா தனிப்பட்ட விஷயங்களும் இறஞ்சி கிடக்குது. தவக்கலை கட்சிக்கும் சேர்த்துதான் சொல்றேன். ஆனா ஊனா சம்பந்தமே இல்லாம எல்லா வாழ்க்கையிலையும் திருமணத்திற்கு முன் நடக்கின்ற இல்ல பிடிக்கலன்னு ஒதுங்கி போன ஒரு விஷயத்த நீங்க தூக்கிட்டு வருவீங்கன்னா, தவக்கலை கட்சியோட தலைவர் வந்து இன்னைக்கு மனைவியை விட்டு பிரிஞ்சுக்கிட்டு எந்த நடிகையோட இருக்காரு, எப்படி போறாரு, எங்க போனாங்க, பிளைட்ல யாரோட போனாங்க, எப்படி இப்படி பிறந்த நாளுக்கு எந்த வீட்டுக்கு போனாரு அப்படின்ட்டு எங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பேசுறதையும் அப்புறம் நீங்க பேசிதான் இருக்காங்க, பேசதான் செய்வாங்க. ஏன்னா கருத்து உங்களுக்கு தவெக மீது நாம் தமிழர் கட்சி வைக்கிற கருத்துல முரண் இருந்தா கருத்தை எதிர்கருத்தால வெல்ல பாருங்க. உங்களுக்கு கருத்தே தெரியாது, அந்த மூளையெல்லாம் எங்களுக்கு இல்லை, நாங்க அணில்கள், எங்களுக்கு எவ்வளவுதான் மூளை இருக்கும், எங்க மூளைக்கு இதெல்லாம் எட்டுமா அப்படின்னா ஒதுங்கி போயிடணும். இல்லைன்னா ஆபாசம் இல்லாம எதையாவது வாய்க்கு வந்ததையாவது பேசுங்க. அதை விட்டுக்கிட்டு தேவையே இல்லாம ஒரு காரியத்தை தூக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க ஒரே ஒரு காரியத்தை பத்தி தான் நீங்க பேசுவீங்க. ஒரே ஒரு நிகழ்வை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா தவெக கட்சியின் தலைவர் படம் ஆரம்பித்த காலம் முதல் சங்கவியில ஆரம்பிச்சு இப்போ எந்த கவி வரைக்கும்ங்கிறத வரைக்கும் புட்டு புட்டு வைக்க முடியும். அதுவும் பத்திரிகைகள்ல வந்த ஆதார செய்திகளை வெட்டி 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 ஆல்பமாவே தயாரிச்சு விநியோகிக்க முடியும். ஆனா அந்த வெட்டி வேலை செய்யறதுக்கு நேரம் இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும், கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த கொள்ளைக்கார ஆட்சிகளுக்கு ஒரு முடிவு பண்ணணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தோட இந்த திராவிட கட்சிகளை மாத்திட்டு தமிழ் தேசியத்தை கண்டிப்பாக தமிழ்நாட்டுல முளைக்க வைக்கணும், அது வெற்றி பெறணும், தமிழ்நாட்டு மக்களை ஒரு உன்னதமான இடத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஒற்றை நோக்கோட பயணிக்கிறனால இந்த வேலை வெட்டி இந்த வெத்து வேலைகளை செய்யறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு நேரம் இல்லை. ஆனா ரொம்ப தூண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா வேலை மெனக்கெட்டு செய்ய வேண்டியது வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இதை பேசும்போதுதான் எனக்கு ஒரு சிரிப்பை வந்து இங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுது. உண்மையிலே இதை கேட்கும்போது சிரிக்க நமக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த பயங்கரமா ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா அழுத்தம் திருத்தமா எப்படியாவது இந்த திமுக அதிமுகவை ஓட ஓட விரட்டணும், நம்ம தமிழ் தேசியத்தை வெளில வைக்கணும் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த மன அழுத்தத்தை குறைக்கிற மாதிரி தான் டிவிக்கே இருக்கு அப்படிங்கிறத இந்த சம்பவத்தை சொல்லியே நம்ம ஆகணும். எல்லாரும் இதை வந்து கண்டிப்பா அந்த காணொலியை அண்ணன் இணைப்பாங்க, கேட்டு நல்லா ரசிச்சு சிரிங்க.
டிவிக்கு எவ்வளவு வாங்கும்?
தெரியல, 10 10 10.
10 வாங்குவீங்க. அவ்வளவு.
10 தொகுதியில ஜெயிப்பீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த 10 தொகுதியோட வேட்பாளர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க? உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை சொல்லுங்க.
ஒண்ணு விஜய், ரெண்டாவது
போனா அடிப்பான் ஜானவி அடிப்பாப்படி. இப்பவே வந்துட்டு யாரு யாரு யாருன்னு கேட்டா
இல்ல, உனக்கு யாருன்னு தோணுது? 10 பேர் ஜெயிப்பாங்க, நீ உனக்கு யார் யார் தோணுது?
ஏன் த்ரிஷா கூட.
டேய், நாங்க எல்லாம் வேண்டாம்டா, நீங்களே போதும்டா உங்களுக்கு.
அதாவது ஸ்பேஸ்ல வந்து இது பேசுறாங்க, ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஒவ்வொரு காரியத்தை குறித்து பேசுவாங்கல்ல. பேசும்போது அதை என்னால கேட்க முடிஞ்சது. பாத்தீங்கன்னா தவெக தற்குறி ஒண்ணு சொல்லுது, எப்படியும் எடப்பாடி தான் ஜெயிப்பாரு. அப்போ எதிர்த்தரப்புல கேட்கறாங்க, சரி அதுக்கு அடுத்து வந்து டிவிக்கே தான் ஜெயிக்கும். சரி எடப்பாடி எவ்வளவு ஜெயிப்பாரு? ஒரு 150 சீட்டு எடுத்து ஜெயிச்சிருவாரு. சரி நீங்க எத்தனை சீட்டு எடுப்பீங்க? அது வந்து நாங்க ஒரு 10 சீட்டு எடுப்போம். சரி 10 சீட்டு எடுத்துருவீங்கன்னா ஆட்டம். அதுக்கப்புறம் பார்த்தா அப்ப நீங்க 3வது இடத்துக்கு கூட போக மாட்டீங்களேடான்ட்டு அதுலயும் வச்சு செய்யறாங்க. சிரிப்பா சிரிக்குது. அறிவை பாத்துக்கோங்க அணில்களோட. உண்மையிலே இவங்கள நான் கூட நினைச்சேன், இவங்களை அணில்கள்னு ரொம்ப விமர்சிக்கலாம் தேவையில்லை, அந்த பேரை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்கு அந்த அடமொழியெல்லாம். ஆனா கண்டிப்பா சொல்லியே ஆகணும். யாருக்கு என்ன மூளை இருக்கோ அந்த மூளையுடைய மிருகத்தை பத்தி நம்ம சொல்லிதான் ஆகணும். அப்போ வந்து அவங்களோட மூளையை பாத்துக்கோங்க இப்படி சொல்லி சிரிக்கிறா. அடுத்து வந்து நீங்க 3வது இடம் கூட வரமாட்டீங்களான்னு எல்லாரும் கேட்பிக்கன்னு சிரிக்கிறாங்க. அடுத்து சரி 10 பேர் ஜெயிப்போம்னு சொல்றீங்களா, யாருன்னு சொல்லுங்க, 10 பேர் எந்தெந்த வேட்பாளர்கள் உங்க கட்சியில ஜெயிப்பாங்கன்னா விஜய் அப்படின்னு ஏதோ சொல்றாரு. விஜய் ஜெயிப்பாரு ஜெயிக்க முடியாது, அதை விடுங்க, என்ன 10 பேரை சொல்லுங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சுட்டு ஏன் த்ரிஷாவா கூட அடப்பாவிகளா, இப்பதாடா சொல்லி முடிச்ச உங்க விஜய் தலைவரோட அக்க போற. நீங்க வந்து ஒரு மனுஷன் தோண்டி புதைச்ச ஒரு வாழ்க்கையை தோண்டி தோண்டி திருப்பி திருப்பி நாத்தி நாத்தி பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா விஜயை பத்தி பேசுறதுக்கு அவ்வளோ அசிங்கம் இறஞ்சி கிடக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கல இந்த ஸ்பேஸ் சங்கதியை கேட்க வேண்டியதா இருக்குது. திரிஷா கூட வெல்லலாமா? அதான் ஐயா காமராஜர் சொன்னதா எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, அவர் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். நடிகன்ட்ட நாட்டை கொடுத்தீங்கன்னா நடிகன் கூத்தியாட்ட கொடுப்பான்னு சொல்லிட்டு போன மாதிரி ஏற்கனவே அது ஒண்ணு நடந்துருச்சு. இனி அடுத்த செட்டு, அடுத்த 2 பாயிண்ட், அடுத்த வெர்ஷன் ஆரம்பிக்குது. நீங்க விஜய தலைவராக்கி, விஜய முதல்வராக்கி திரிஷாவை முதல்வரமா ஆக்குறது கேவலம். உண்மையில அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா இந்தியா விட்டே குடிபெயர்ந்து நான் எங்கேயாவது போயிடணும். எங்கேயாவது அந்த என்ன சொல்ற துபாயில போய் பாலைவனத்துல ஒட்டகம் மேய்ச்சா கூட மேய்ச்சிட்டு போயிடணுமே தவிர இந்த தற்குறிகளுக்கு ஆட்சியில எல்லாம் நம்ம இருந்து மானங்கட்ட பொழப்பெல்லாம் பொழைக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அப்போ இப்படிதாங்க, இவ்வளவுதாங்க இருக்கு இவங்களோட இப்படிப்பட்ட கேடுகட்ட வாழ்க்கை நடத்தும் நபரை தலைவரா கொண்டு இவங்க வாயிலிருந்து வருது. அப்ப எதிர் தரப்பெல்லாம் சிரிக்கிறாங்க, நாங்கெல்லாம் வேண்டாம்டா உங்களை அடிச்சு தூக்குறதுக்கு, நீங்களே போதும்டா அப்படிங்கிற மாதிரி. அப்போ பாருங்களேன், இவங்களுக்கு விஜய் அப்படின்னா விஜய், அடுத்தது விஜயோட வீட்டுல இருந்து யாரும் ஞாபகம் வர மாட்டேங்கிறாங்க. விஜய்க்கு மனைவி இருக்கு, பிள்ளை இருக்கு, எதுவுமே ஞாபகம் வரல. விஜயோட கூட ஒரு 10 பேர் இருப்பாங்க, அந்த பொறுப்பாளர்கள் பேரும் வரல, திரிஷா தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த திரிஷா மயக்கத்திலையும் நடிகைகள் மயக்கத்திலையும் அந்த திரிஷா மேல கொண்ட மயக்கத்திலையும் விஜய் மேல உள்ள மயக்கத்திலையும் கவர்ச்சி சினிமா அரசியல்ல தான் இந்த தவெக வண்டி ஓடுது. இதை தான் இந்த தற்குறி தலைவர் விஜய் வந்து அறுவடை செய்யணும்னு நினைக்கிறாரு. மக்கள் தான் முழிச்சுக்கணும். இந்த தருதலைகள் கையில நாடு போனா இந்த தருதலைகளின் தலைவர் எப்பேற்பட்டவரா இருப்பாருன்னு நீங்க பாத்துக்கிடுங்க. சிறிது மக்கள் அக்கறையற்ற ஒரு நபர் அவரு. எதை பத்தியும் மக்கள் சிந்தனையோ அக்கறையோ எந்த அரசியல் ஆர்வமோ அரசியல் சமூக சேவைனா எத்தனை கிலோன்னு கேட்பாருங்க. அது எந்த கடையில கிடைக்கும்? நான் ஆஸ்திரேலியா ஷூட்டிங் போனா கிடைக்குமா? இல்ல வந்து சுவிட்சர்லாந்துல ஷூட்டிங் போனா அங்க விக்குமா சமூக சேவை அப்படின்னு கேட்பாருங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க அவரு. அவருக்கெல்லாம் இந்த தற்குறிகள் வந்து ஓட்டு போட்டு வந்துச்சுன்னா ரஜினி அவர்கள் சொன்ன மாதிரி தான் ஆண்டவனாலும் அப்புறம் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டை இல்ல இந்தியாவே காப்பாற்ற முடியாது. அப்படி ஊடுருவியரும் ஒரு நச்சு காத்து அப்படின்னு தான் நம்ம இதுல சொல்லிக்கணும். திரும்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது திமுக தன்னுடைய கொடுங்கோல் ஆட்சி, அதாவது இவங்க விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டு புலங்காயுதம் அடைஞ்ச முட்டாள்கள் முட்டாள்கள் நம்ம நினைச்சோம். ஆனா இப்பதான் நமக்கு கொஞ்சம் நல்லாவே புரியுது, இவர்கள் கொடுங்கோல் தன்மை தான், அது முட்டாள்தனம் இல்ல, இவருக்கு ஒண்ணும் தெரியாது, இவர் தத்தி, இவர் புள்ள பூச்சி அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது அப்படியே அதிமுக ஆட்சியில அப்படியே கருத்து சுதந்திரம் கிடையாது, எங்களுக்கு பேச்சு உரிமை கிடையாதா, நீங்க வந்து டாஸ்மாக்ல கொள்ளை அடிக்கிறீங்க, நீங்க விவசாய நிலத்தை பறிக்கிறீங்க, ஈத்தேன் மீத்தேனுக்காக Modi கிட்ட அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கீங்க, வெக்கம் இல்லையா ரோசம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இதே பரந்தூர் விமான திட்டம் கொண்டு வரப்பட்டது எடப்பாடி அவர்களால, Modi அரசோட தூண்டுதல்ல எடப்பாடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. அன்னைக்கே அதை வந்து எதிர்த்து பேசிட்டு 8 வழிச்சாலைக்கு எதிர்ப்பு, டாஸ்மாக்கு எதிர்ப்பு, இதே பரந்தூருக்கும் எதிர்ப்பு காட்டி வாயில துணியை கட்டிக்கிட்டு என்னவோ அந்த கொள்ளக்கார கூட்டம் யாரோ வாயில வந்து கர்ச்சிப்பால கட்டி பேசவே கூடாதுன்னு சொன்ன மாதிரி கருப்பு துணியெல்லாம் வச்சு கட்டிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண இதே ஹிட்லர் ஸ்டாலின் அவர்கள் தான் இன்னைக்கு எப்படியாவது அந்த விமானத்தை வந்து விமான திட்டத்தை வந்து நம்ம வந்து நடைமுறைப்படுத்திடணும், எப்படியாவது Modi ஐயாவை குளிர்விச்சிடணும், வாங்கின காசுக்கு நம்ம கூவியே ஆகணும், வாங்கின காசுக்கு விசுவாசமா இருக்கணும், இதுல எது தடம் புரண்டாலும் நாம தீகார் ஜெயில போய் குடும்பமா களி தின்ன வேண்டியது வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முனைப்பா இதுல செயல்பட்டு இருக்காரு. ஆனா இதே அதிமுகவா இருந்திருந்தனா அப்படி தைய தக்கா தைய தக்கான்னு ஜெர்மனிக்கும் தமிழ்நாட்டுக்குமா குதிச்சிருப்பாரு இந்த ஹிட்லர், நவீன ஹிட்லர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒண்ணு மட்டும் புரியுது, திமுக தனது அத்தியாயத்தை தன் கைகளாலேயே எழுதி முடிக்கிறது. தன் யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி திமுக என்னும் சாம்ராஜ்யத்தின் கொடுங்கோல் சாம்ராஜ்யத்தின், கொள்ளைக்கார சாம்ராஜ்யத்தின், ஊழல் சாம்ராஜ்யத்தின், ஊழல் பெருச்சாளிகளின் சாம்ராஜ்யத்தை தன்னுடைய கைகளாலேயே எழுதி தன்னுடைய அத்தியாயத்தை முடிக்கிறது. அதை எழுதி முடிப்பவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான். எனக்கு இப்பெல்லாம் அவரை ஸ்டாலின் ஐயானே சொல்ல மனசு வர மாட்டேங்குது, கூடவே ஹிட்லர் ஸ்டாலின் ஐயான அடமொழியோட தான் சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு கொடுங்கோல் உச்சத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இங்க இவ்வளவு கொடுங்கோல் தன்மை பண்ணிக்கிட்டு ஜெர்மனியின் செந்தாமரையா ஏதோ பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு வந்திருக்காரு ஐயா ஹிட்லர் அவர்கள். பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சி ஒரு ஒற்றை நோக்கத்தோட லக்க வச்சு பயணிச்சிட்டு இருக்கு. மக்கள் விழிப்படைஞ்சுக்கோங்க, இல்லைன்னா இதே ஹிட்லர் ஆட்சியில தான் இருக்கணும் அப்படின்னா நீங்க புலம்பிக்கிட்டே இருந்து சாக வேண்டியது.